அன்பான இனிய உறவுகளே, மயில் அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கடன் கொடுத்தவங்களாம் வந்து பயங்கரமாக தொல்லை பண்ணுறாங்க. ஏண்டி காசு காசை வாங்கிட்டு கஷ்டம்னு வந்து கேட்குற, அதுக்கப்புறம் காசை கேட்டால் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறேன்னு கழுவி கழுவி ஊற்றிட்டு போயிடுறாங்க. அப்படியே ஓனும் ஒப்பாரி வைக்குது. மயில் வந்துடுது. மயில் வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு, என்னடி நீ வந்து இப்படி வந்து உட்காந்துருக்க, ஏதாவது பிரச்சனையாடி, நீயும் ஏதாவது குண்டை தூக்கி போட போறியா அப்படி இப்படின்னு கேட்க, அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, அங்கே என்னடி இல்லைம்மா வேணாம் விடு, இங்கே இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. ஆமாடி நான் என்னடி பண்ண போகிறேன், உன் தங்கச்சியை படிக்க வைக்க போகிறேன்னா, அட படிப்பை விடு, கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன்னா, இல்லை அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்ண போகிறேன், ஒன்றுமே புரியலையேடி, உனக்கு என்னடி இங்கே பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனையா, நீங்கள் பண்ணி வச்சிங்களே பொய், அந்த பொய்யை அங்கே பூகம்பமாக போயிட்டுருக்கு, உன் மாப்பிள்ளை என்னை குத்தி குலைச்சிக்கிட்டு இருக்காருமா அப்படிங்கிறாங்க. வேணா உன் அத்தை மாமா கிட்ட சொல்லேண்டி, எதை சொல்ல சொல்கிற, பொய் சொல்லி ஃப்ராடு பண்ணி எம்காம் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்னு சொல்லிக்கமே, அதை போய் சொல்ல சொல்கிறியா அப்படிங்கிறாங்க. இல்லடி வாயை மூடு, ஏற்கனவே சொன்ன பொய்க்கு நான் கதி கலங்கி போயிருக்கேன், எப்போ அந்த மீனாவை ராஜையும் போட்டு கொடுக்க போகிறாங்க நகை விஷயத்தில் அப்படின்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கேன், நீ வேற ஏம்மா ஆ இப்போ எதுக்கு நீங்கள் வந்திருக்க? அது ஒன்றும் இல்லைம்மா, அப்பா அங்கே அவங்க கடைக்கு போக வேணாம்மா, ஏம்மா அங்கே வந்து கடைக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. ஏண்டி என்னடி பிரச்சனை? அதான் உன் மாமனாரே சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன? அவர் சொல்லிட்டாருமா, ஆனால் வீட்டுக்குள்ள என் நாளில் திட்டு வாங்குறேன், உங்கள் அப்பா எதுக்கடி சொத்தை ஆட்டையப்பட வந்திருக்காரா, கடைக்குள்ள வந்து என்னத்தை லாட்டிட்டு போக வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு கத்துறாருமா. என்னடி இப்படி சொல்கிற? ஆமாம் நம்ம கடைக்கு அவர் வேலைக்கு வர்றதுல என்ன தப்புன்னு கேட்டால் எது நம்ம கடைங்கிற, அது எங்கள் கடை அப்படி இப்படிலாம் பேசுகிறாருமா. என்னடி ஒரு புருஷனை வளைச்சு போட்டுக்க தெரியலையா, கல்யாணம் பண்ண முதல் ராத்திரிலே மறுநாளே பார்த்தா பொண்டாட்டி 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 முந்தானையை பிடிச்சிக்கிட்டு திரியிறாங்க, ஓம் புருஷன் என்ன இப்படி இருக்கான்? அது இருந்தாருதாம்மா இல்லைங்கள, ஆனால் பொய் தெரிஞ்சு போச்சுல, பொய் வெளிச்சம் வெட்ட வெளிச்சமாக போனதுலேருந்து அவர் மாறிட்டாருமா. அவர் என்ன இருந்தாலும் சரிம்மா, அவர் அப்பா பிள்ளைம்மா, அவர் மாதிரி ஒரு மனுஷன் உலகத்தில் இப்படி ஒரு மனுஷன் எனக்கு கட்டி வச்சிருக்க, நான் அந்த மாதிரி ஆளை பார்த்ததே இல்லை அப்படி இப்படின்னு புலம்புது. சரிடி இப்போ என்னடி பண்ணுறது, நீ அப்பா அங்கே வேலைக்கு வர வேணாம் அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படிங்குது. அதெல்லாம் முடியாதுடி, ஏதோ வேலைக்கு போனால் கொஞ்சம் கையில் காசு கீசு கிடைக்கும், டெய்லி காசு பேட்டா காசுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து ஏதோ உலையில அரிசி பொங்குண்டி, உங்கள் அப்பாவுக்கு எவண்டி நம்பி வேலை கொடுப்பான், அம்மா எங்கேயாவது போக சொல்லுமா, வேற இடத்துக்கு போக சொல்லு, அங்கே வேணாம் அப்படின்னு மயில அழுகுதுங்க தங்கமயிலு. ஆனால் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு போய் தான் தீருவோம், அப்போ என் வாழ்க்கை போச்சு அவ்வளோதான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக எந்திரிச்சு போகிறாங்க. இவ ஒருத்தி என்ன பண்ணிட போகிறாங்க, வேலைக்கு போயிட்டு அப்படியே பாதாம் பிஸ்தா எண்ணெய் பருப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர போகிறாரு, சம்பளத்துக்கு சம்பளமும் ஆச்சு, பேட்டாவுக்கு பேட்டா ஆச்சு, என் குடும்ப கஷ்டம் போயிருச்சு, தீங்கி தீந்துருச்சு அப்படின்னு இந்த பிள்ளை கவலை கவலை இல்லாமல் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா சோகமே உருவாக போயிட்டு இருக்குங்க. அப்படியே ஒரு மாதிரியாக போயிட்டே இருக்கு, கண் போன போக்கிலே போகுது. நம்ம இனிமேல் அங்கே மாமா வீட்டுக்கு போக வேண்டாம், அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம், எப்படியோ எங்கேயோ போவோம், ஊரை விட்டு போவோம், போகிற கால் போகிற போக்கில் போயிட்டு எங்கேயோ ஒரு ஆதரவற்ற இல்லத்தில் போயிட்டு வேலையை பார்த்து கஞ்சியை குடிச்சிட்டு இருப்போம். மொத கா வைத்து கஞ்சி குடித்தாலும் நிம்மதியாக குடிக்கணும்ப்பா, அவங்க என்ன பண்ணுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க, எப் எப்போ குட்டு உடபடும், எப்போ மாட்டிக்கிட்டு முழிப்போம் அப்படின்னு பயந்து பயந்து வாழ முடியாது. கஞ்சியோ கூழோ நம்ம எங்கேயோ போயிருப்போம், நம்ம பார்க்குற வேலைக்கு அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை போகுது. போயிட்டு இருக்கையில அங்கே வீட்லையும் சாப்பிடல, இங்கேயும் வந்து சாப்பிடலையா. சாப்பிடாம போயிட்டு இருக்கையில ஒரு கோயிலுக்கு தள்ளி போயிட்டு இருக்கையில அப்படி மயங்கி விழுந்துருது. யார் பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் ஓடியாந்து என்னமாச்சு, யார் யார் என்ன அப்படின்ட்டு யாருன்னு தெரியல. அவங்க அந்த ஊருக்கு ஏரியா புதுசாக வந்திருப்பாங்க உங்களுக்கு, வழிப்போக்கர்கள், வயசானவங்க, முடியாதவங்க. யாரும்மா நீ, என்னம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, எழுப்ப முடியல. அந்த வழியாக கதிர் வந்து காரில் வந்துட்டு இருக்காரு. பார்க்குறாங்க யாரு அப்படின்னு பார்த்தோன்னே ஐயோ அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வராருங்க. அப்படியே பார்த்துட்டு தள்ளிக்கங்க, இது எங்கள் அண்ணி தான் அப்படின்ட்டு அண்ணி அண்ணி அப்படின்னு எழுப்புறாரு. அதுக்கப்புறம் தண்ணி வாங்கி தெளிச்சுட்டு எழுப்புனதுக்கப்புறம் கண்ணை முழிக்கிறாங்க. என்ன ஆச்சு அண்ணி, என்ன இங்கே வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கல. ஆ நான் எங்கே வந்துட்டேன் தம்பி அப்படிங்கிறாங்க. நம்ம ஊரை விட்டு தாண்டி வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, ஏன் அண்ணி என்ன ஆச்சு அப்படிங்கல. இவர்கிட்ட உண்மையை சொல்லுவோமா, என்னதான் கோவக்காரன் அப்படியே ஒரு மெடுக்கா இருந்தாலும் உள்ளுக்குள்ள நியாயக்காரன், நியாயத்துக்காரன்ட்ட என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு தங்கமயில் நினைக்குதுங்க. ஏன்னா முத்துக்கிட்டே மீனாக்கிட்டே சொல்லுன்னு சிறகடிக்க ஆசை இல்லை ரோஹிணி அம்மா சொல்லுது. ஆனால் அந்த ரோஹிணி பிள்ளை தான் பிசாசு இல்லையா, அவன்கிட்ட போய் ஏன் உண்மையை சொல்லணும் அப்படின்னு மறைக்குது. ஆனால் தங்கமயில் என்ன பண்ணுது, எல்லாம் உண்மையை சொல்லிடுவோம்ட்டு பாதியை சொல்லுதுங்க. இந்த மாதிரி உங்கள் அண்ணனுக்கு எங்கள் அப்பா வேலை பார்க்குறது பிடிக்கல, ஆனால் எங்கள் அம்மா வேலை பார்த்தா அரை வயிற்று கஞ்சி குடிக்கலாம்னு நினைக்குது. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், இப்போ என்ன பண்ணணும் கதிர் தம்பி, அதனால தான் நான் ரெண்டு வீட்டுக்கும் இல்லாமல் ஊரை விட்டே போகிறேன் அப்படிங்குதா. ஐயோ அண்ணி இது ஒரு பிரச்சனையா, விடுங்க, இப்போ என்ன மாமாவுக்கு வேலை கொடுக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு கதிர் சொன்னோன்னே, தம்பி என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம் தம்பி, எங்கள் அப்பா ஏதோ ஒரு வேலை பார்த்து பாவம் தானே, என் தங்கச்சி இருக்கா, படிப்பு செலவு இருக்குது, எவ்வளவோ இருக்கு இல்லையா, ஆனால் உங்கள் அண்ணன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஐயோ விடுங்க, அண்ணனை பற்றிலாம் பேச வேணாம், விட்டுருங்க, உங்களுக்கு நான் இருக்கேன், கூட பிறந்த தம்பியாக நான் நினச்சிக்கோங்க தம்பி அப்படிங்குது. ஆமாம் நீங்கள் அப்பாவை என்னோட ட்ராவல்ஸுக்கு வர சொல்லுங்க, வந்து பார்த்துக்கிட்டா போதும், கார் எத்தனை வருது, என்ன எப்போ போகுது, எப்போ வருது, இதை எழுத படிக்க தெரியும்ல? ஆ அதெல்லாம் தெரியும் தம்பி அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு நேர்மையாக இருந்தால் போதும், அதை மட்டும் அப்பா கிட்ட சொல்லி அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. தம்பி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லுதுங்க தங்கமயிலு. ஏன் நன்றியெல்லாம் வேணாம் அண்ணி, இதில் என்ன இருக்குது, நீங்கள் சொன்னீங்கல்ல குடும்ப கஷ்டம் அரை வயிற்று கஞ்சி குடிக்கணுன்ட்டு, ஏன் ஏன் அண்ணி இப்படிலாம் சொல்கிறீங்க, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, இனிமேல் தாராளமாக அவருக்கு நான் டெய்லி காசு கொடுக்குறேன், அதை வச்சு சாப்பிட்டு சொல்லுங்கள், மறுபடியும் சம்பளமும் கொடுக்குறேன், அதை வச்சு எதாவது பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் படிப்புக்கு ஏதாவது கட்டணும் வைக்கிறேன்னா தங்கச்சிக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. தம்பி அப்படின்னு சொல்லிட்டு மனசு அப்படியே புலாங்கி தான் அடையுதுங்க மயில். அதுக்கப்புறம் ரொம்ப thanks தம்பி அப்படிங்கிறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போவோம், காரில் ஏறுங்க அப்படிங்கிறாங்க. கார்லையா? ஆமாம் வீட்டுக்கு தான் வாங்க அப்படிங்கல. இல்லை நீ எங்கே போனேன்னு கேட்பாங்களே. அட நீங்கள் வீட்டுக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க, இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க, நான் கூட்டிகிட்டு வந்தேன் பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப thanks தம்பி, அட வாங்க அண்ணி அப்படின்னு சொல்லி காரில் ஏற்றிக்கிறாங்க. அப்பாடா இதை நான் அம்மா கிட்ட சொல்லிக்கட்டுமா? சொல்லுங்க அண்ணி அப்படிங்கிறாங்க. உடனே கால் பண்ணிட்டு, அம்மா நீ இனிமேல் அங்கே வேலைக்கெல்லாம் அப்பாவை அனுப்ப வேணாம், என்னடி சொல்கிற, அப்புறம் எப்படி சாப்பிட்றது, அம்மா அதுக்கெல்லாம் கவலையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொன்னது எல்லாத்தையும் நடந்தது பூரா சொல்கிறாங்க. பார்த்தா இந்த மாதிரி நான் போயிட்டேன், மயங்கி விழுந்தேன், இதெல்லாம் சொன்னால் அதெல்லாம் ஐயோ மயங்கி விழுந்துட்டியாடி என்னடி பண்ணுது அப்படின்னு கேட்டால் தானே ஒரு தாய். ஆனால் ஏய் நிஜமாவா தம்பி கதிர் தம்பி சொல்லிச்சுன்னா நல்லா இருக்கலாம்டி, உங்கள் அப்பா விட தம்பி கொஞ்சம் நியாயமான மனுஷன், அதனால கண்டிப்பாக சம்பளம் கொடுப்பாரு, காசு கொடுப்பாரு, உன் தங்கச்சிக்கு படிப்புக்கெல்லாம் தரேன் இருக்கார்ல, அதனால இனிமேல் எனக்கு கவலையே இல்லை. நான் உங்கள் உங்கள் மாமா கடைக்கு நான் அனுப்பலடி, உன் புருஷன் ஆசைப்பட்ட மாதிரியே நான் என் புருஷனை நான் அங்கே அனுப்பலை, போதுமா அப்படின்னு ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படிங்கிறாங்க. எதுக்குடி? இல்லை என் பேச்சை கேட்காம மாமனார் கடைக்கு தான் அனுப்புவியோ அப்படின்னு பயந்துட்டேன். ஏண்டி அப்படி பயந்த? ஆமாம் உன் புத்தி எனக்கு தெரியாதா என்ன? கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, எண்ணெய், அரிசி இதெல்லாம் லவுட்டிட்டு வந்துடலான்னு தானே நீ நினச்சிருப்ப. சரி விடு, அப்படியே அம்மா குணத்தை புரிஞ்சு வச்சிருக்கேடி, அம்மா விடுமா மெதுவாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நாளையிலேருந்து டிராவல்ஸ் தம்பி தம்பி கடைக்கு அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு, தம்பி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு தம்பி அப்படிங்கிறாங்க. ம் சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிட்டு போயிடுறாரா பேச சொல்லிட்டு மறுபடியும் வந்துடுறாரு. சரி அண்ணி வண்டி எடுக்கலாமா? ஆ சரிங்க தம்பி அப்படின்னு வண்டி எடுத்துகிட்டு வராங்க. அப்பாடா இனிமேல் அம்மா வீட்டு கவலை தீர்ந்துச்சு, பஞ்சம் போணுச்சு. எப்பேற்பட்ட பொண்ணு எங்கே போய் வாழ்ந்தாலும் சரிங்க, தான் குடும்ப சண்டையாக இருந்தாலும் தான் அம்மா வீடு பிறந்த வீடு நல்லா இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிறது இதில் தாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்பா அம்மா கிட்டையும் சொல்கிறாரு. பாண்டியன் உடனே ஏன் மளிகை கடைக்கு தானே வர சொல்லியிருந்தேன், இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கல. உடனே இல்லை மாமா, சரவண மாமா தான் அங்கே வேணான்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்கே பிடிக்கலன்னு சொன்னார் இல்லையா, அதனால டே சரவணா என்னடா சொல்கிற? ஆமாப்பா மளிகை கடைக்கெல்லாம் வேணாம்ப்பா, அது முன்ன பின்ன ஏதாவது பொருளை கூட குறைய கொடுத்துட்டா அது தப்பாயிரும்ல அப்படிங்கிறாங்க. அப்புறம் கதிர் வந்து கொட்டிக்கிறேங்கிறானடா அப்படிங்கிறாங்க. அப்படியே தங்கமயில பார்க்குறாங்க. அப்படியே முறைக்கையில் பார்க்குறாரு கதிர். அண்ணே ஏன்னே திட்டுற, அவங்க ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அங்கே டேபிள் இருக்கும் உட்காந்துருக்க போகிறாரு, காரு போகிற நேரம் வர நேரம் ஃபோன் படித்து யாராவது பேசுனா பேச போகிறாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் அவருக்கு வேலை இல்லை. பார்த்துட்டு காலையில் போயிட்டு சாயந்தரம் வீட்டு நைட்டுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போனால் போட்டோம், அங்கேயே தங்குறாங்க கூட தங்கி இருக்கட்டும். ஏன்னே விடுனே, அங்கே தங்கச்சி இருக்கால, அவளும் நம்ம தங்கச்சி மாதிரி தானே, அவளுக்கு படிப்பு செலவு எல்லாம் இருக்குல்ல அப்படின்னு கதிர் சொன்ன பார்த்துட்டு ராஜி ரொம்ப சந்தோஷப்படுது. எவ்வளோ நல்ல மனுஷனா இருக்கேன், இதெல்லாம் அவர் அக்கா புருஷன்லாம் செய்யணும் தான் குழந்தைகளுக்கு, ஆனாலும் தங்கச்சி இருக்குன்னு சொல்லி எப்படி நினைக்கிறாரு அப்படின்னு அப்படியே கதிரை பார்த்து கற்பனை பண்ணுதுங்க. டூயட் ஓடிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் அழகா தோல்ல சாஞ்சு ஆடுறாங்க பாடுறாங்க. உடனே <clears throat> அப்படின்னு மீனா வர்றாங்க. அச்சா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா என்னக்கா என்ன டூயட்டா? ஆ எப்படிக்கா? ம் தெரியுதே, உன் முகத்துல தான் பல்பு எரியுதே தௌசண்ட் வாட்ஸு, எப்படி கதிரோட கட்டி பிடிச்சிட்டு டூயட்டா அப்படின்னு கேட்க, ஆமாக்கா எப்படிக்கா பின்ன தெரியாதா என்ன, உன் புருஷனோட நடத்தையும் இப்போ செஞ்ச காரியத்தையும் பார்த்தா காரியத்தையும் பார்த்தா எனக்கே அக்கா என்னக்கா சொல்ற, ஆமாடி எனக்கே பாராட்டணும்னு என் மனசு இப்படியே புலாகிதான் அடையுது. அப்ப அவன் பொண்டாட்டியான நீ உனக்கு சந்தோஷம் வரத்தானே செய்யும், அப்ப நீ டூயட் தான் பாடணும், நாங்க கை கொடுத்து வாழ்த்து சொல்லணும் எங்களுக்கு தோணும். அப்படியாக்கா அப்படின்னு சொல்லி என்ன அப்படியாக்கா உடனே அப்படி சே அக்கா நான் சும்மா சொன்னேக்கா தெரியும்டி விடுடி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு கதிர் வர, ஒன்றும் இல்லை தம்பி பேசிக்கிட்டு இருந்தோம். ம் ம் என்ன பேசின்னு எனக்கு தெரியாதா என்ன, என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் சொல்லு சொல்லு அப்படின்னு மீனா கேட்க, சொல்லிவிடுவேன் சொன்னா அப்புறம் ராஜி தான் வெக்கப்படுவா. என்ன வெக்கப்படுவா?
கதிர் சொல்கிறாங்க, என்னன்னு சொல்லட்டுமா என்னன்னு சொல்லட்டுமா, சொல்லுங்க சொல்லுங்க. ம் என்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து எல்லாரும் பாராட்டுறாங்க. உடனே ராஜி வந்து ரெக்கை இல்லாமலே வானத்தில் பறந்துருப்பாளே. ஆமாம் தம்பி ஆமாம், கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி கனவு கண்டிருப்பாளே. ஆமாம் தம்பி ஆமாம், இதெல்லாம் சொன்னாளா? ஆமாம், எப்படி தம்பி அப்படிங்கல தெரியாதா என்ன, ராஜியை பற்றி தான் நல்லா இப்போ தெரிஞ்சு போச்சே அப்படின்னு கதிர் சொன்னோன்னே, போங்க கதிர் போ மீனாக்கா போக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே ஓடிடுறாங்க. ம் என்ன கதிர் தம்பி, ராஜி ரொம்ப வெக்கப்பட்டு போறா, அந்த அளவுக்கு மாத்திட்டியே போல இருக்கு. அட ஏன்னி நீங்கள் வேற, ராஜி தான் இல்லை இல்லை உங்கள் தங்கச்சி தான் என்ன மாத்திருக்கா அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனாலும் கதிர் தம்பி ரொம்ப நன்றி அப்படின்னு தங்கமயில் வந்து நன்றி சொல்கிறாங்க. அட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மீனா பார்க்குறாங்க தங்கமயில, இங்கே பாருங்க, நீங்கள் இந்த வீட்டை பற்றி இன்னும் புரிஞ்சுக்கிட்டது இத்தனோண்டு தான் மயிலக்கா, இன்னும் இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. நான் எல்லாம் தெரிஞ்சதுனால தான் இந்த வீட்டை ஒரு இம்மி அளவு கூட விட்டு கொடுக்காம இருக்கிறேன், இந்த வீட்டை விட்டு போகாமல் இருக்கிறேன். அதை நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வீடு தான் உங்களுக்கு சொர்க்கமாக தெரியும் அக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா, உண்மையிலே எல்லாரும் நல்லவங்கள தான் இருக்காங்க, ஆனால் என் புருஷன் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, நீங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்துக்கிட்டீங்கன்னா சரவண மாமாவும் உங்கள் பக்கம் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீ பாட்டுக்கு ஈஸியாக சொல்லிட்ட, எப்படின்னு பார்ப்போம், இங்கே வந்து ஆலமரம் மாதிரி அசைக்க முடியாமல் இருக்கிறாரு அப்படின்னு இங்கே தங்கமயில புலம்புறாங்க. என்ன ஃப்ரெண்ட், இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.